இந்த பச்சை நிறமும் பிறை அடையாளமும் அது முஸ்லிம்களுடைய அடையாள சின்னமாக வருவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுவான், நாளைக்கு மறுமையில சொர்க்கவாசிகள் அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொல்லும்போது, எல்பசூன தியாபன் ஹுதுரம் மின் சுந்துசிம் வ இஸ்தப்ரகிம், நாளைக்கு அவர்கள் இப்படிப்பட்ட ஆடைகள் அணிவிக்கப்படும். சுந்துஸ் இஸ்தப்ரக் அப்படிங்கிற பட்டு வகையிலிருந்து பச்சை நிறத்தில் அவர்களுக்கு அணிவிக்கப்படும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொர்க்கத்துல ஆடைகள் என்று வரும்பொழுது பச்சை நிற ஆடை அணிவிக்கப்படும் என்று சொல்லி காட்டுகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நேரத்தில் இரண்டு போர்வை மேல் போர்வை போர்த்தி இருந்தார்கள். ரெண்டும் பச்சை நிறமாக இருந்தது, ஹதீஸ்ல வந்திருக்குது. ஆக பச்சை நிறத்திற்கு காரணம் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தி இருக்கிறாங்க. நாளைக்கு சொர்க்கத்தில் அந்த பச்சை நிறத்திலான பட்டாடைகள் அணிவிக்கப்படுகிறது. ஆக பச்சை நிறம் என்பது முஸ்லிம்களுடைய கலாச்சாரமாக அடையாள சின்னமாக இருக்கிறது. அதே நேரத்தில் இது முஸ்லிம்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒன்று. இது வந்து ஷரியத்து நமக்கு சொல்லித்தரல, நீங்கள் பச்சையை தான் தேர்ந்தெடுக்கணும், பிறை சிம்பலை தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று ஷரியத்து சொல்லல. முஸ்லிம்களுடைய தேர்வு தான் அது. அப்படி தேர்வு செய்ததற்கும் இப்படிப்பட்ட காரணங்களும் இருக்கிறது. அதே நேரத்தில் அந்த பச்சை நிறத்தின் மூலமாகத்தான் இரையச்சம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம வைக்கக்கூடாது. ஆனால் பச்சை நிறம் என்பது, அந்த பிறை அடையாளம் என்பது தொன்று தொட்டு நம்முடைய முஸ்லிமுடைய வழக்கத்திலே வந்த காரணத்தினால் அதை இழிவுபடுத்துவது தவறானது. அதை இழிவுபடுத்தக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அதை கண்ணியப்படுத்தலாம், தவறல்ல. ஆனால் அது கடமையாக சரியத்து சொல்லித்தந்த விஷயமாக நாம் ஏற்கக்கூடாது. அதுதான் மிக முக்கியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பச்சை நிறத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே ஒரு காரணமாக இருக்கலாம். அதே போன்று பிறை என்று பார்க்கும் பொழுது பொதுவாகவே முஸ்லிம்கள் வந்து பிறை கணக்கை தான் பார்க்குறாங்க. ஒரு மாதத்தை முடிவு செய்கிறதும், இப்போ ரமலானுடைய பிறையை நம்ம பார்க்குறோம், ரம்ஜானுடைய பிறையை பார்க்குறோம், துல்ஹஜுடைய பிறையை பார்க்குறோம். எல்லா நாட்களுமே நம்முடைய பண்டிகைகள், நம்முடைய அமல்கள், நம் சகர் வைப்பது, நோன்பு வைப்பது, அத்தனை கணக்குகளுமே சொல்லப்போனால் இத்தா உட்பட ஷரியத்துக்கான எதுவெல்லாம் கணக்கிட்டு சொல்லியிருக்கிறதோ அத்தனை கணக்குகளும் பிறை கணக்கின் அடிப்படையில் தான் நாம் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். ஆகையினால் பிறை என்பது காலம் காலமாக அது ஒரு முஸ்லீமுடைய அடையாளமாக வந்துவிட்டது. அது ஏற்புடையதுதான். அதே நேரத்தில் அந்த பண்டைய கலாச்சாரத்தை நாம் இழிவுபடுத்துவது கூடாது. இது என்னப்பா பச்சை நிறை பச்சை அவுளியா, இது என்ன பிறைய போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இப்படி யாரும் சொல்லப்பட்டிருக்குதா மார்க்கத்தில்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பச்சை நிற போர்வை போர்த்தி இருக்கிறார்கள், சொர்க்கத்திலே பச்சை நிற ஆடைகள் உடுத்தப்படுகிறது. இதுவெல்லாம் நம்ம